பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி எரிவீரம்பட்டிய கம்பளி, பிடிச்செம்பு, பிரம்பு, பாதக்கட்டை, காளாஞ்சி செம்போட கம்பீரமா ஆண்டு வந்தாரு பேயாண்டி ராசா. ஒரு ஐப்பசி மாசம் பேயாண்டி ராசாவோட கொய்யா காட்டுக்குள்ள மேமேனு சத்தத்தோட மழை பேஞ்சுதான். மழை பேஞ்சு ஓஞ்சதும் காடு பூரா வெள்ளாடு, செம்மறி, குறும்பாடுன்னு ஆயிரக்கணக்குல ஆட்டுக்குட்டிகளா இருந்துச்சாம். சாமி ஒவ்வொரு மழை சொட்டுக்குள்ளயும் ஒரு ஆட்டை வச்சு அனுப்பியிருக்காருன்னு பிறகுதான் தெரிஞ்சிச்சாம். ராசா ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஆனா மழையா வந்த ஆடுக காட்டுக்குள்ள இருந்த இழத்தழையவும் ஏராளமான கொய்யாவையும் ஒண்ணு விடாம திண்டு புடிச்சான். காடே காஞ்சு போச்சான். பேயாண்டி ராசா தூங்கி முழிச்சு பார்த்தா அத்தனை ஆட்டையும் கழுத புலி அடிச்சிருச்சான். காடும் போச்சு ஆடும் போச்சுன்னு சோர்ந்து போன ராசா விஷாக திகம்பரரோட மடத்துக்கு போய் யோசனை கேட்டாராம். என்கிட்ட ஒரு காவக்காரன் இருக்கா, அவன் பேரு பீம, அவன் உன் காட்டுக்குள்ள வந்து காவ காப்பான்னு திகம்பரசாமி சொல்லுச்சான். ஏழு குதிரை ஒசரமா காட்டுக்குள்ள வந்தானா புது காவக்காரன் பீமன். அதுக்கப்புறம் அந்த காட்டுக்குள்ள ஆட்டு மழை பெய்யவே இல்ல. கொய்யா மட்டும் செழிப்பா வளர்ந்துச்சு. இது என்னடான்னு கதை புரியாத பேயாண்டி ராசா மொசக்காது வவ்வால உளவு பார்க்க அனுப்பி வச்சாராம். அது அலுங்காம கொய்யா மரத்துக்குள்ள ஒளிஞ்சு வேடிக்கை பார்த்து கிடந்துச்சு. அந்த ஐப்பசில மறுக்கா மழை பெஞ்சப்ப முருகமலைய போல பெருத்து கிடந்த ஒருத்தன் காட்டுக்குள்ள வந்திருக்கு. அவன் யாருன்னா பீமனோட மவன் கடோத்கஜன். மழை பேஞ்சப்ப கொத்து கொத்தா ஆடு விழுந்திருக்கு. கடோத்கஜன் வாய பொளந்து அத்தனை ஆட்டையும் விழுங்கி வயித்துக்குள்ள வச்சுக்கிட்டான். அத பக்கத்து ஒரு எட்டபொம்மை ராசாவுக்கு கொண்டு வித்து பொண்ணும் பொருளும் வாங்கியாதிருக்கான். இது அவன் அப்பன் பீமனுக்கு தெரிஞ்சும் அவர் வெளியே சொல்லல. இத மொசக்காது வவ்வாலு பேயாண்டி ராசா கிட்ட சொல்லி மூக்கு சிந்துச்சான். ராசா மறுபடியும் விஷாக திகம்பர சாமி கிட்ட போய் புகார் செஞ்சாராம். அதுக்கு திகம்பரசாமி ஒரு கேள்வி கேட்டாராம். அதுக்கு பிறகு ராசா எதுக்கும் பேசாம அவர் பாட்டுல இருந்துகிட்டாராம். அது என்ன கேள்வி விருமாயக்கா? ஆட்ட முழுங்கின கடோத்கஜன் களவாணியா, இல்ல ஆடு வேணும் காடு வேணும்னு ஆசை வளர்த்து நீ களவாணியா? வணக்கம், இது Kaatrodu Pesum Kadhaigal. நீங்க கேட்டுட்டு இருக்கிறது the book podcast episode one. Kaatrodu Pesum கதைகள்ல என்னோட கதைகள் மட்டும் இல்லாம எனக்கு பிடிச்ச கதைகள் பத்தியும் பேசணுன்றது என்னோட ரொம்ப நாள் ஆசை. இன்னைக்கு எபிசோட் ஒன்ல இந்த வருஷம் இந்த மாசம் நான் படிச்சு முடிச்ச முதல் புக் பத்தி தான் பேச போறேன். இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போற புக் கபிலன் வைரமுத்து அவர்கள் எழுதிய ஆகோள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இப்படி கதை சொல்ற விருமாயக்கா இருக்க ஊர் தான் உசிலம்பட்டி மதுரை பக்கமா இருக்கும் பெருமாநல்லூர். அந்த ஊரோட தலைவர் சீனித்தேவன், அவர் மனைவி தனம். அவரோட மூணாவது பொண்ணு பெயர் போதும் பொண்ணு. அதுக்கடுத்து ஆம்பளை புள்ள வேணும்னு பெத்தவன் தான் இந்த கதையோட முக்கியமான கதாபாத்திரம் சின்னமாயன். எட்டு வயசு பையன். போதும் பொண்ணு வந்து மிஸ் பெருமாநல்லூர்னு சொல்ற அளவுக்கு ஒரு சூப்பரான அழகி.
அடுத்து விட்டி வெள்ளையத்தேவர். அவர் அந்த ஊர்ல ஒரு பயிற்சி கூடம் வச்சிருக்கார். பம்பரம் பல்லாங்குழியிலிருந்து சிலம்பம் வரைக்கும் கத்து கொடுக்கிறவர். அவரோட மாணவன் கந்தன். கந்தன் எரும விரட்டி ஆங்குத்தேவனோட தம்பி. கந்தன் குற்ற பரம்பரை சட்டத்துக்கு எதிரானவன். குற்ற பரம்பரை சட்டம், அதாவது கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட் என்பது இந்தியாவுல ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல வேறுபட்ட காலகட்டங்களில் நிறைவேற்றப்பட்ட குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிரான ஒரு சட்டம். இது ஒரு உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எழுதின ஒரு கதை. குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணினவங்க பெருங்காமநல்லூர் மக்கள். ஆஹ் நூறு வருஷம் கடந்துடுச்சு அந்த சம்பவம் நடந்து. பக்கத்து ஊருக்கு போறதா இருந்தாலும் அனுமதி பெற வேண்டும். அப்படி விதிகளை மீறினால் ஆறு மாதம் முதல் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும். கட்டுப்பாட்டு எல்லைக்கு வெளியே வந்தால் ஊர் தலையாரி கூட அவரை கைது செய்யலாம். அந்த உண்மை சம்பவத்தை பற்றிய கட்டுரை தொகுப்பு ஒன்று இருக்கு, அதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்றேன். இப்படி குற்ற பரம்பரை சட்டத்துக்கு எதிராக இருந்த கந்தன் திடீரென ஒரு நாள் கொல்லப்படுகிறான். கந்தனை யார் கொன்றது? கந்தன் இறந்த பின்னாடி பெருங்காமநல்லூர்ல ஒரு பெரிய கலவரம் நடந்தது. அது எப்படி நடந்தது? இந்த கதை வெவ்வேறு காலகட்டங்கள்ல நடக்கும். இன்னொரு காலகட்டத்துல கதையோட நாயகன் நித்திலன். நித்தி சிரியஸ் அப்படின்னு ஒரு கம்பெனில வேலை செய்யறான். சிரியஸ் நிறுவனத்தோட தலைவர் மோகன் ஜனார்தனன். தரவு பாதுகாப்பு என்று சொல்லப்படும் டேட்டா செக்யூரிட்டி பிரிவுல அந்த தகவல்களை பாதுகாக்கிறதா நம்ம நித்தியோட வேலை. அடையாள் என்ற தனி மனிதனின் தகவல்களை பாதுகாக்கிற ப்ராஜெக்ட் அதை தான் இப்போ மோகனோட கம்பெனி செய்யறாங்க. அடையாள் அப்படின்றது நம்மளோட ஆதார் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கதையோட ஆரம்பத்துல ஒருத்தரோட டேட்டாவை ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல கூவி கூவி விற்கிறாங்க. இது வந்து டேட்டாவை சிலர் திருடுனால நடந்த விபரீதம். இதுக்கு வந்து ஒரு டீக்ரிப்ஷன் டிலே கோடு எழுதி நம்ம கதையோட ஹீரோ நித்திலன் வந்து சரி செய்யறான். நித்தி பத்தி அவங்க அம்மா சொல்ற மாதிரி கதையில ஒரு பேராகிராஃப் வரும், அதை நான் படிச்சு காட்டுறேன். நித்திலன் அழகன் என்பதற்கு உலகம் வகுத்த விதிகளுக்கு உட்படாத அழகன். அளவான உயரம், குறையாத குட்டி தொப்பை, சிறுதானியம் போல் சின்ன கண்கள், வாரி வகுடெடுக்க அவசியமில்லாத இறுகிய சுருட்டை முடி, இரண்டு போன இரண்டு மாட தாடி, அத்தனையும் தாண்டி அவனுக்குள் இருக்கும் ஏதோ ஒரு தேடல் தான் அவனுடைய தேஜஸ். அது அவன் கண்களில் ஏன் தாடியிலும் கூட ஒளியேற்றி விடுகிறது. அது அவன் தொழில் சார்ந்த தேடலாக இருக்கலாம், அல்லது தன் காதலி செங்காந்தலால் நேர்கிற தொலைதலாக இருக்கலாம். தேடலும் தொலைதலும் காதலில் ஒரே நிகழ்வுதானே. நித்தி வேலை செய்யற நிறுவனத்தோட தலைவர் மோகன் ஜனார்தனன் ஹோம் மினிஸ்டர் ராஜ்குமாருக்கு ஃப்ரெண்ட். மோகன் ஒரு டைவர்சி. அவரோட மகன் மாக்கியவெளி ஒரு பனிரெண்டு வயது சிறுவன். மோகன் அவரோட வேலைக்கு நடுவ மீட்டாவர்ஸ் அப்படின்னு ஒரு வர்ச்சுவல் ரியாலிட்டி நகரத்தை, செயற்கை நகரத்தை உருவாக்கிட்டு இருக்கிறத இன்னொரு வேலையா வச்சிருக்காரு.
அதுல வந்து தெரு, சந்து, வீடு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே இருக்கும். நிஜத்தோட ஒரு நிழல் பதிப்பா அது இருக்கும். ஆனா அங்க இருக்க மனிதர்கள் எல்லாருமே கருப்பு கண்ணாடி போட்டிருப்பாங்க. அது ஏன்னு நித்தி அவர்கிட்ட கேட்டோம், ஒரு பதில் சொல்லல. அடுத்து நித்தியோட டைரக்டர் பிரமில் சாமிநாதன், அவர் மனைவி கார்த்திகா. அவங்களுக்கு குழந்தை இல்ல, தத்தெடுக்கிற யோசனையில இருக்காங்க. அடுத்து கதையில நித்தியோட காதலி செங்காந்தல். அந்த கால நடிகை ஜமுனா மாதிரி இருப்பான்னு நித்திலன் சொல்லுவான். சிறு பிள்ளைத்தனம் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கா. ஆனா செய்யறதெல்லாம் பெரிய பெரிய வேலைகள் தான். எப்பவாவது இந்த பங்களாவில பேய் இருக்கான்னு தொடங்கினாலும் சில நேரம் அரசாங்கத்துக்கு எதிராக சில வீடியோக்கள் வெளியிட்டு பிரச்சனையில மாட்டுவான். அஞ்சு மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருந்தாலும் நம்ம நத்தம் நித்தியோட செல்வாக்கால தான் காதலி கம்பி என்னாம இன்னைக்கு வரைக்கும் இருக்கா. நித்தி நுங்கம்பாக்கத்துல ஒரு பிளாட்ல குடியிருக்கான். நித்தியோட வேலை எப்பவுமே கம்ப்யூட்டர் சார்ந்து இருக்கிறதுனால டிஜிட்டல் கருவிகள்ல இருந்து மீள்ற டீடாக்ஸ் சிகிச்சையில இருக்கான். காலையில அவனோட ஐபோன்ல சார்ஜ் நூறு இருந்தா கூட காக்கா குருவி நடத்துற கான்சர்ட்டை கேட்டு அவன் பிளாட்ல இருக்க ஸ்கூல் பசங்களுக்கு லஞ்ச் டப்பா கட்டித்தர வேலையை ஒரு ஹாபியா செய்யறான். ஒரு டிஜிட்டல் டீடாக்ஸா செஞ்சுட்டு இருக்கான். இப்படி போயிட்டு இருக்க நித்தியோட வாழ்க்கையில ஒரு சீக்ரெட் மிஷன் வருது. அது என்ன மிஷன்? அடுத்து ஓல்ட் டெல்லியில இருக்க சஞ்சய் வனத்துல ஹோம் மினிஸ்டர் ராஜ்குமார் தலைமையில ஐஐடி ப்ரொஃபசர் லிங்கா தலைமையில இன்னொரு ரகசிய வேலை நடக்குது. இதற்கு இடையில ஜெல்லின்னு ஒரு வைரஸ் உலகம் ஃபுல்லா பரவி இன்டர்நெட் நெட்வொர்க் எல்லாத்தையுமே தடை செய்யுது. இப்படி வெவ்வேறு இடங்கள்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே புள்ளியில சந்திக்கிறாங்க. நுங்கம்பாக்கத்துல இருக்க நித்தி, டெல்லியில இருக்க கோவர்தன், கமாண்டர் நிஷா பைலட், பிரமில் சுவாமிநாதன் எல்லாருமே ஒரு நாள் உசிலம்பட்டி சுடுகாட்டுக்கு போறாங்க. நித்தியன் டீமுக்கு சின்னமாயனூரை சேர்ந்தவங்க உதவுறாங்க. இவங்கெல்லாம் ஏன் உசிலம்பட்டி சுடுகாட்டுக்கு போனாங்க, எப்படி போனாங்க, அதனால என்னென்ன மாற்றம் வந்தது, எல்லாத்தையுமே நீங்க நினைக்கிறத விட ரொம்ப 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 சுவாரஸ்யமா சொல்ற கதை தான் ஆகோள். உசிலம்பட்டியோட டெல்லி இணையிறது, தகவல் திரட்டுற நித்தி குரூப் ஒரு பக்கம், தகவல்கள் தரமாட்டோம்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ற குற்ற பரம்பரை சட்டத்துக்கு எதிராக இருக்க பெருமாநல்லூர் மக்கள் ஒரு பக்கம், அந்த சட்டத்துக்கு எதிராக இருந்த கந்தனோட கொலை அப்படின்னு கதையோட ஒவ்வொரு முடிச்சுமே ரொம்ப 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 சுவாரஸ்யமானது. இது வரைக்கும் இந்த கதையை பத்தி ஒரு சுருக்கம், ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்தேன். இப்போ இந்த கதையில எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் சொல்றேன். காய்கறி வெட்டுறதை பத்தி பேசும்போது நிதானத்தை வெட்டி வைத்தது போல் நிறைவட்டமாக காத்து கிடந்தன வறுவலுக்கான காய்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஒரு காய்கறி வெட்டுறது இவ்வளோ கவித்துவமா சொல்லி நான் முதல் முதலியா படிக்கிறேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு அரசியல் பஞ்ச் போடுவாரு. தாமரை எப்படி தன்னை வளர்த்து விட்ட தண்ணீரை சீண்டவே சீண்டாதோ அது மாதிரி உங்களை வளர்த்து விட்ட மக்களை உங்க அரசு என்னைக்குமே திரும்பி பார்க்காது. இடையில நம்ம செல்போனுக்கும் சோசியல் மீடியாவுக்கும் எவ்வளோ அடிமை ஆகிட்டோம், சோசியல் மீடியான்றது ஒரு மெகா குப்பை தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலம் வாக்கு சர்வாதிகாரத்துல இருந்து ஒரு டிஜிட்டல் சர்வாதிகாரத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அணு ஆயுதம் அளவுக்கு இன்னைக்கு டேட்டா வச்சிருக்கவன் தான் ராஜா.
அதுதான் இந்த கதையோட ஒரு முக்கியமான விஷயமே. அரசியல், காதல், நேர்மை, பாசம், அறிவியல், முக்கியமா அவர் திடீர்னு சொல்ற ஹியூமரஸ் பஞ்ச் எல்லாமே இந்த கதைக்கு கூடுதல் சுவை தருது. இந்த கதையை சுருக்கமா சொல்லணும்னா, இணைய பெருவழியை கைப்பற்றி தனிப்பட்ட தகவல்களின் மீது ஆதிக்கம் செலுத்துவதன் வழி தனி மனிதர்களின் மீதும் ஆதிக்கம் செலுத்தி நம் வெறுப்புணர்ச்சியை பன்மடங்காக்கி நம்மை கொத்தடிமைகளாக மாற்றி குப்பையில் வீசப்போகும் தொழில்நுட்ப பெரு நிறுவனங்களும் அவர்களுக்கு துணை போகும் உயர் அதிகாரமும் தான் நம் நிகழ்கால பொது எதிரி என்பதை நாம் உணர வேண்டும். செல்போன், சோசியல் மீடியா இது எல்லாத்தையுமே நம்ம ரொம்ப பக்குவமா பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த கதை மூலம் கதை மூலமா அவர் முன்வைக்கிறாரு. இந்தியாவில் ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் நடைமுறையில் இருந்த குற்ற இனச்சட்டம் குறித்த நவீன அணுகுமுறையை முன்வைக்கிறது ஆகோள். ஒரு பெருங்கதை என்பது பல கிளை கதைகளையும் துணை கதைகளையும் கொண்டதாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆகோள் என்ற இந்த நாவலின் எந்த அத்தியாயத்தை நீங்கள் திறந்தாலும் அதுவே ஒரு தனி கதையாக விரியும். அத்தனை கதைகளும் ஒட்டு மொத்தமாக ஒரு பிரபஞ்சத்தில் இயல்பாக இணைவதுதான் இந்த நாவலின் தன்மை. இந்த கதையோட கடைசி அட்டையில் எப்படி எழுதியிருக்கோம், நிஜமா இதுதான் உண்மை. ஒவ்வொரு தனி கதையுமே மொத்தமா சேரும். இந்த கதையை வந்துட்டு சின்னதா சொல்லிட முடியாது. சில விஷயங்கள் எல்லாம் சொன்னால் புரியாது, சுவைத்தால் மறக்காது. அந்த கேட்டகரியில இருக்க ஒரு கதை தான் அது. கண்டிப்பா படிச்சு பாருங்க. சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவல்கள் மேல விருப்பம் இருக்கிறவங்களும் சரி, புதுசா ஒரு விஷயம் ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இல்ல முதன் முதல்ல ஒரு நாவல் படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கூட இந்த புக்கை படிக்கலாம். ஏன்னா இது வந்துட்டு ஒரு சஸ்பென்ஸ் நிறைஞ்ச ஒரு கதையா இருக்கும். அதனால அடுத்தடுத்த பக்கங்கள் நீங்க திருப்பிக்கிட்டே இருப்பீங்க. எப்பவுமே எனக்கு புக்ஸ் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். புக்ஸ் படிக்கிற நிறைய பேருக்கு அந்த புக்ஸ் பத்தி பேசுறது ரொம்ப பிடிக்கும். அடுத்தடுத்து ஆடியோ நாவல்கள் வந்தாலும் Kaatrodu Pesum Kadhaigal எனக்கு பிடிச்ச புக்ஸ் பத்தியும் நான் பேசுவேன். முதல் எபிசோட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. அடுத்தடுத்து இன்னும் பெட்டரா பண்றேன். இவ்வளவு நேரம் பொறுமையா உங்க காதுகளை காற்றோடு பேசும் கதைகளுக்கு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பாட்காஸ்ட் பத்தின உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. கபிலன் வைரமுத்து அவர்களோட மற்ற புக்ஸ் படிச்சிருந்தாலும் அதை பத்தியும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்றேன். புக்கா வாங்கி படிங்க. அடுத்த வாரம் வேறொரு சூப்பரான புக்கோட உங்களை வந்து நான் மீட் பண்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Pavithra Narayanan. Tata, bye bye. Stay tuned to Kaatrodu Pesum Kadhaigal.
ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நான் பாட்காஸ்ட் பண்ணுறேன். ஸோ அங்கங்கே ரோல் ஆகிருக்கும். ஃபஸ்ட் டைம் யூடியூப்பில் பண்ணுறேன், அதனால மன்னிச்சிடுங்க. ப்ளூப்பர்ஸ் வரைக்கும் விடாமல் கேட்டதுக்கு thank you.